Vaikundasami ஆளுகின்ற பூமி, மாசி அவர் பிறப்பு இந்த மண்ணுக்கது சிறப்பு. மாசி அவர் பிறப்பு இந்த மண்ணுக்கது சிறப்பு. ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம். ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம். வைகுண்டசாமி ஆளுகின்ற பூமி, மாசி அவர் பிறப்பு இந்த மண்ணுக்கது சிறப்பு. மாசி அவர் பிறப்பு இந்த மண்ணுக்கது சிறப்பு. மண்ணும் நீரும் மருந்து நோய் தீரும் அதை அருந்து. மண்ணும் நீரும் மருந்து நோய் தீரும் அதை அருந்து. கண்ணதையே திறந்து ஐயா காட்சி தரும் பருந்து. கண்ணதையே திறந்து ஐயா காட்சி தரும் பருந்து. ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம். ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம். வைகுண்டசாமி ஆளுகின்ற பூமி, மாசி அவர் பிறப்பு இந்த மண்ணுக்கது சிறப்பு. மாசி அவர் பிறப்பு இந்த மண்ணுக்கது சிறப்பு. ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம். ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம். பொறுமை எங்கும் பெரிது அதை பெறுவதுதான் அரிது. பொறுமை எங்கும் பெரிது அதை பெறுவதுதான் அரிது. நெஞ்சில் இதை கருது வரும் வெற்றி எல்லாம் உனது. நெஞ்சில் இதை கருது வரும் வெற்றி எல்லாம் உனது. ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம். ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம். வைகுண்டசாமி ஆளுகின்ற பூமி, மாசி அவர் பிறப்பு இந்த மண்ணுக்கது சிறப்பு. மாசி அவர் பிறப்பு இந்த மண்ணுக்கது சிறப்பு. ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம். ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம். கலியின் மாயை அழித்து நல்ல காரியங்கள் நடத்து. கலியின் மாயை அழித்து நல்ல காரியங்கள் நடத்து. ஆசைகளை அறுத்து அகில அன்பை நிலை நிறுத்து. ஆசைகளை அறுத்து அகில அன்பை நிலை நிறுத்து. ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம்.
ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம். வைகுண்ட சாமி ஆளுகின்ற பூமி, மாசி அவர் பிறப்பு இந்த மண்ணுக்கு அது சிறப்பு. மாசி அவர் பிறப்பு இந்த மண்ணுக்கு அது சிறப்பு. ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம். ஐயா திருநாமம் அதை அணிவதனால் வரும் சேமம். ஆறு செஞ்சடை சூடி ஐயனே, அலையிலே துயிலாதிவராகவா. நீருமேனி நிரந்தரம் பூசிவா, நீ சிவசிவா மைத்துனராகவா. வீரு சக்தி மணவாளரானவா, வீரலட்சுமி மன்னரரிராகவா. ஏறுமீதினில் ஏறிடும் ஈஸ்வரா, யமையாட்கொள்ளும் எம் நாரணா போற்றியே. நாரணா போற்றியே, நாரணா போற்றியே, யமையாட்கொள்ளும் எம் நாராயணா போற்றி போற்றியே. ஐயா உண்டு.